இந்தியாவிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் ஒரே நதி என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்தியாவின் ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் வந்து கலக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நதி மட்டும்தான் இதற்கு நேர்மறையாக செயல்படுகிறது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நர்மதா நதி தான். நர்மதா நதி தான் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் வந்து கலக்கிறது. கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி பாயும் நாட்டின் ஒரே ஒரு பெரிய நதி அப்படின்னு சொன்னால் இதுதான். அதாவது இந்திய தீபகற்பத்தின் பெரும் பகுதி வந்து கிழக்கு நோக்கி சாய்ந்துள்ளது. இதனால் தான் பார்த்தீங்கன்னா கோதாவரி மற்றது கிருஷ்ணா போன்ற ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்கிறது. இருந்தாலும் நர்மதா நதி மேற்கு நோக்கி பாய்வதற்கான முக்கிய காரணம் அது ஒரு பிளவு பள்ளத்தாக்கு வழியாக பாய்கிறது. விந்திய மற்றது வந்து சத்புரா மலைத்தொடர்களுக்கு வந்த இடையில நிலம் தாழ விழுந்தால் இந்த பள்ளத்தாக்கு உருவானது. இமயமலை உருவான போது வடக்கு தீபகற்பம் வளைந்ததால் தான் இந்த பிளவுகள் வந்து ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பள்ளத்தாக்குகள் மேற்கு நோக்கி சாய்வதால் தான் ஆற்றின் ஓட்டமும் அந்த திசையில வந்து செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நர்மதா நதி வந்து மத்திய பிரதேசத்தின் அனுப்பூர் மாவட்டத்தில் உள்ள அமர்கண்டக் மலைகளில் உருவாகிறது. இந்த விந்தியா மற்றது வந்து சத்புரா மலைத்தொடர்களில் வந்து சந்திப்பில் தான் அமைந்துள்ளது. இந்த புனித இடத்துல இருந்து உருவாகும் இந்த நதி பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து பாய்கிறதாம். இது ஆழமான பள்ளத்தாக்குகள், பாறை நிலப்பரப்பு மற்றது அடர்ந்த காடுகள் வழியாக செல்கிறது. இந்த நதி வந்து பாயும் மூன்று முக்கியமான மாநிலங்கள் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றது வந்து குஜராத். இது மத்திய பிரதேசம் வழியாக நீண்ட தூரம் பாய்ந்து வந்து மகாராஷ்டிரா எல்லைகளை வந்து தொட்டு குஜராத்திற்குள்ள வந்து நுழைகிறது. இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா பரிச் அருகே உள்ள கம்பத் வளைகுடா வழியாக அரபிக்கடலில் இணைகிறதா. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் வந்து பார்த்திங்கன்னா தப்தி, மகி மற்றது வந்து சபர்மதி மற்றது வந்து லூனி போன்ற சிறிய ஆறுகள் வந்து அடங்கும். நர்மதா ஒரு புவியியல் அதிசயம் மட்டுமல்ல, இந்து மதத்தின் புனித நதிகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. இது அதன் தெய்வத்தால் போற்றப்படுகிறது. இந்த நதி வந்து புராணங்களில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து குளிக்கிறதால் வந்து பாவங்கள் நீங்கும் என்றும் பக்தர்கள் வந்து நம்புகிறாங்க. நர்மதா நதி மத்திய பிரதேசம் மற்றது குஜராத்தின் வந்து உயிர் நாடி என்றும் அழைக்கப்படுகிறது. இது குடிநீர், விவசாயம் மற்றது தொழில்துறை தேவைகளுக்கு தண்ணீரை வழங்குகிறதுன்னே சொல்லலாம். அக்கால மனித வாழ்க்கையுடன் தொடர்புடைய பண்டைய புதை வடிவங்கள் மற்றது கல் கருவிகளை வந்து கண்டுபிடிப்பதற்காக இந்த பள்ளத்தாக்கு ஒரு முக்கியமான ஒரு புவியியல் பகுதியாகவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியன் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.